K M F நம்ம இப்போ வந்து ஹரியானா பார்டர் ரீச் ஆக போகிறோம். ஒரு நாற்பது கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. நாளைக்கு தான் ரீச் ஆகுவோம். என்ன காரணம் இவ்வளோ தாமதமாக போயிட்டுருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜஸ்தான்லேயே இன்னும் அஞ் அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடியே நம்ம இந்த நேரத்துக்கு நம்ம பஞ்சாபில் இருக்கணும், ஹரியானா தாண்டி பஞ்சாபில் இருக்கணும். என்ன நடக்குது அப்படின்னா, வெயில் காரணம், சரியான வெயில், முடியலை. அப்புறம் கேரளாவில் காசர்கோடாவில் ஒரு பையனை பார்த்தேன், ஃப்ரெண்டை பார்த்தேன். ஐ மீன் அவர் கொல்லத்தில் வந்து காஷ்மீர் ரைட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வர வழியில் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, ஃபேமிலி ப்ராப்ளம். அதனால் ரைடு கண்டினியூ பண்ண முடியல. கண்டினியூ பண்ண முடியலன்னா வர முடியாது அப்படின்லாம் இல்லை, அந்த ப்ராப்ளத்தை முடிச்சுட்டு திருப்பி வருவேன் அப்படின்னு சொன்னார். நீ மெல்ல போங்க, நான் கண்டிப்பாக உங்கள் கூட ரைட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நீ மெல்ல போங்க நான் வரேன் அப்படின்னாரு. அவர் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிட்டு இப்போ வந்துட்டுருக்காரு. புஷ்கர் பக்கம் வந்துட்டார். புஷ்கர்லேருந்து இப்போ தாண்டி வந்துட்டார். இன்னும் நாளைக்கு அவரும் நானும் ஒன்றா ரைட் பண்ணிடுவோம். நாளைக்கு ஈவினிங்கில் மார்னிங் வந்துடுவேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நாலு நாளாக கொஞ்சம் கம்மியாக தான் கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அவருக்காக. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம நம்ம கூட ரைட் பண்ணணுன்னு இருக்காரு. தனியாக ரைட் பண்ணால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, பயமுன்னு சொல்லலை பதட்டம்னு சொல்லலை, இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு கான்ஃபிடண்ட்டான ஆள் கூட ரைட் பண்ணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நானும் வரேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தாமதமானால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இவ்வளோ நாளாக ஆயிடுச்சு. ஒரு இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னொரு நாற்பது கிலோமீட்டர் தான் ப்ரோ இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நான் நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து ரீச் ஆயிடுவேன், நம்ம ஈவினிங் ஒன்றா ரைட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் ஈவினிங்லேருந்து அப்படின்னாரு. அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் நம்ம நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக போக ஆரம்பிச்சிடுவோம். நாளைக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு நாலாண்டரைலேருந்து நம்ம சீக்கிரமாக போக ஆரம்பிச்சிடுவோம். நாலாண்டரைக்கு நம்ம ஹரியானா ரீச் ஆயிடுவோம். இப்போவே நம்ம இன்னொரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. நாளைக்கு மதியானம் நாளைக்கு ம அஞ்சு மணிக்கு சா ஆரம்பித்தோம் அப்படின்னா எட்டு மணிக்குள்ளே நம்ம ஹரியானா போயிடுவோம். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப காலதாமதமாக போயிட்டுருக்குப்பா. நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னுமே லடாக் போகலை. ஏன்னா வெயில், ஒரு ஒரு கிளைமேட் மாறுது, அப்புறம் இங்கே உள்ள ரோடுகள்லாம் மற்ற மாதிரிலாம் இல்லை. பாலைவனம் ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும், சட்டுன்னு போயிடலாம்னு நினச்சா ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம் அப்படின்னே இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ரோடு, பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
அதனால தான் என்னால் வீடியோவும் ஒழுங்காக போட முடியலை, அப்புறம் ஒழுங்காக ரைடும் பண்ண முடியல. நம்ம அந்த பையன் வந்ததுக்கப்புறம் கண்டினியூவாக சீக்கிரமாக நம்ம ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்ப்பா. என்னால் ஒழுங்காக அப்டேட் தர முடியல, ஏன்னா மைண்ட் ரொம்ப அப்செட்டு. இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம், இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் எதுலேயுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, சரி இது ஒரு மெமரிஸாகவே வச்சுக்கலாமே, வீடியோ போடுறதெல்லாம் ஒரு மெமரிஸாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ திரும்பவும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கே. மறக்காமல் உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக எனக்கு தேவை. மறக்காமல் ஒத்துழைப்பு கொடுங்க. எப்படி வீடியோலாம் எப்படி இருக்குது, வீடியோ சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உண்மையாலுமே இந்த கோப்ரோ கேமரா வச்சுருக்கேன், பட் வந்து அதில் சின்ன ப்ராப்ளம், அதனால தான் என்னால் அதில் வீடியோ எடுக்க முடியல. நிறைய பேர் இப்போ கேமரா வச்சுருக்கீங்க அப்புறம் ஏன் ப்ரோ மொபைல் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கான பதில் தான், எனக்கு என்னென்ன இருக்கோ என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் யூஸ் பண்ணி தான் நான் ரைட் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸ்பென்ஸாக எதுவுமே வாங்கலை. கேமரா வாங்கணும்னு எனக்கு விருப்பமும் இல்லை. நம்ம ஆஸ்திரேலியா ரைட் போகும்போது கூட வேணாம் ஒரு நாலஞ்சு கேமராவோட போவோம். இது என்னோடய ஹாபி, என்னோடய ட்ரீம், என்னோடய ட்ரீம் ட்ராவல். இது வந்து ச சமூக வலைத்தளங்களுக்கோ யூடியூப் சேனலுக்கோ இன்ஸ்டாகிராமுக்கோ நான் வந்து இந்த ரைட் கிளம்பலை. இது எனக்கு ரொம்ப ஆசை. என்னைய தனிமைப்படுத்தி தனியாக எங்கிட்டாவது போகணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் கிளம்பி வந்துட்டேன். அண்ட் வந்து நம்ம போகிறது வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிளாஸ்டிக் அவேர்னஸ் சேவ் வாட்டர் அப்படின்னு சூஸ் பண்ணோம். கண்டிப்பாக அவேர்னஸாக இருக்கும், கண்டிப்பாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நம்ம அந்த பாலத்துக்கு மேலே ஏறி போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரோட்டு மேப்பில் அந்த மாதிரி பாலமே இல்லை. ஓகே, அந்த பாலத்துக்கு அடியில் ஒரு வழி இருக்கும், அதில் தான் நம்ம பாலத்துக்கு அங்கிட்டு ஏறி போனால் அது வந்து வேறு ரூட் போகுது. பார்க்கலாம், மேப்பில் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இது என்னன்னு தெரிலப்பா, அந்த டிராக்டரில் வச்சு கொண்டு வராங்க தெரியுமா, அது என்னன்னே தெரியலை. யாராவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னே தெரியல. நிறைய டிராக்டரில் வச்சு கொண்டு வருவாங்க தெரியா உங்களுக்கு. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது. மேலே டாப்பில் பாருங்கள், ஒரு லாரியில் வச்சு கொண்டு வராங்க. இங்கே பாருங்கள், இது டிராக்டரில் வச்சு கொண்டு வராங்க. ஆனால் என்ன அப்படின்றது எனக்கு தெரில. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் கேஎம்எஃப், நம்ம ரைடில் சொல்லியிருந்தோம் இல்லையா, பாலைவனம் வந்து ரீச் ஆகிட்டோம் மா ராஜஸ்தானில். எங்கே பார்த்தாலுமே ஒட்டகம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. எடுத்துக்காட்டு இருந்தா இந்த மாதிரி தான் எங்கே பார்த்தாலுமே ஒட்டகம் மட்டும்தான்ப்பா கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. காலையிலேருந்து நான் நிறைய ஒட்டகத்தை பார்த்தேன், பெரிய பெரிய ஒட்டகமாக இருக்குது. விளாக் எடுத்திருக்கேன், கண்டிப்பாக விளாகில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஊரில் மாட்டு வண்டியில் எப்படி மாட்டு வண்டியில் ஏறி போவாங்க, அப்புறம் நிறைய பொருளெல்லாம் மாட்டு வண்டியில் வச்சு வருவாங்களோ, அதே மாதிரி இங்கே ஒட்டகம் தான், ஒட்டக வண்டியில் தான் எல்லாமே வச்சு கொண்டு வந்துட்டுருக்காங்க.
இங்கே ஊரே கொஞ்சம் வித்தியாசமாக தான்ப்பா இருக்குது. ஏன்னா ஹரியானா பார்டர் வந்துட்டோம். கொஞ்சம் ஹில் ஸ்டேஷன் ஆரம்பிச்சிருச்சுப்பா. இன்னும் ஹரியானா பஞ்சாப் போயிட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக full full and full hill station தான். ஏன்னா ஜம்மு ரீச் ஆயிடுவோம். இன்னும் ஒரு ஜம்முவுக்கு ஒரு என்ன ஒரு அறநூறு கிலோமீட்டர் அறநூறு கிலோமீட்டர் சம்திங் இருக்கும். நமக்கு கொஞ்சம் ரைட்ஸ் தாமதமாக ஆகிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். நம்ம இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எப்படியாவது லே போய் ரீச் ஆயிடுவோம். சாத்தியமாக இல்லையான்னு கேட்டால் சாத்தியம்னு இல்லையான்னு நினைக்கிறேன். ஆனால் சீக்கிரமாக போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸ்ரீநகர் போயிட்டோம்னா போதும். ஏன்னா ஜம்மு போகிறது கொஞ்சம் ஈஸி தான். பிளெயின் ஓரளவுக்கு ஏற்றம் தான். ஆனால் ஸ்ரீநகர் தான் ரொம்ப ஏற்றம். சரி, இன்றைக்கி நம்ம பெட்ரோல் பங்கில் ஸ்டே பண்ணிடலாம். டைம் ஆகலை தான், இருந்தாலும் அந்த பையன் வர வரைக்கும் இன்றைக்கி நம்ம ஹாய் கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, நம்ம என்னன்னு கேட்போம். அவங்க கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்போம், எதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆ
अरे देखत का, अरे जो देखत का देना दर्पण दर्पण।
காஷ்மீர் காஷ்மீர் ஆ தர்பன்
हाँ जी देखत है मुँह
நோ நோ
ये ऐसे देखते हैं वो हैगा तो दे कितने का है नहीं है तो वही जाने तो और का है।
ஆ ஆ போதே நோ நோ காஷ்மீர் காஷ்மீர்
कश्मीर
ஆ எஸ் எஸ்
अब पता तो कैसे कश्मीर हम भाई कह रहे थे तो लाए जाओ।
ஓகே ஓகே ஓகேம்மா. என்ன கேட்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் புரியலை, நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது அவங்களுக்கு புரியலை, அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்றது எனக்கு புரியலை. ஏதோ கேட்டாங்க, ஆனால் என்ன கேட்டாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. சாப்பிட்றது கேட்டாங்களா, இல்லை காசு கூட ஏதோ கேட்டாங்களா, இல்லை வந்து ஏதோ எனக்கே ஏதோ கோயிலுக்கு போகிறீங்களா, விபூதி ஏதாவது வேணுமா, அந்த மாதிரி தான் எனக்கு கேட்ட மாதிரி இருந்துச்சு. தெரியல என்ன கேட்குறாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியலை. நமக்கு ஹிந்தி வந்து சோட் சோட்ட சோட்ட தான் அரைய தெரியும். அதுவுமே நமக்கு முழுசாக தெரியாது. அவங்க பேசுகிறதுக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவேன், ஆனால் இவங்க பேசுகிறது என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஒருவேளை இவங்க ஹிந்தி பேசுகிற போல், பேர் என்ன, ஐ மீன் அந்த மராத்தியில் ராஜஸ்தானில் ஒன்று பேருவாங்களே பேசுவாங்கள்ல, ராஜஸ்தானி, அது பேசுகிறாங்க போல். அதனால் நமக்கு ஒன்றுமே புரியலை. அதனால் ரெஸ்பான்ஸ்லாம் பண்ணோம், கூப்பிட்டதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணோம். கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. சரி அம்மா மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஆனால் என்ன பேசுனாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த பெட்ரோல் பங்கில் தான் நமக்கு அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. இனிமேல் நம்ம கேட்டு பார்க்கல, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
அலோவ் பண்ணாங்கன்னா லக்கு, இல்லைனா இன்னொரு பெட்ரோல் பங்கில் போய்க்கலாம். நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. எங்கே அப்படின்னா அந்த லாஸ்ட்டுக்கு அந்த ஒரு அண்ணன் நிற்கிறார் இல்லையா, அங்கே தான் நமக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போவோம் வண்டி எடுத்துகிட்டு. இங்கே தான் நமக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இவ்வளோ சீக்கிரமாக ஸ்டே பண்ண அளவுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு இது கிடச்சிருச்சு. இன்றைக்கி நம்ம இங்கே நல்லா ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு அந்த பையன் என்ன பண்ணுறான்னு தெரில, வந்தாலும் வராட்டி நம்ம கிளம்பிடுவோம். அந்த அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். என்னென்னா ஸ்டாண்டு ப்ராப்ளம், அதனால் ரொம்ப வண்டி படுத்துருச்சு. This right.